ஒரு கனசதுரத்தோட மொத்த பரப்பானது அதோட 6 பக்க பரப்பளவுகளோட கூடுதலுக்கு சமம் அப்படிங்கறத தான் நாம இந்த காணொளி மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். இது என்னன்னு தெரியுதா? இது ஒரு கனசதுரம். இதோட 3 பக்கங்கள் மட்டும்தான் நமக்கு தெரியுது இல்லையா? ஆனா உண்மையிலேயே இதுக்கு 6 பக்கங்கள் இருக்கு. சரி, இத ஒண்ணு ஒண்ணா நாம இப்ப பார்க்கலாமா? இதோ இது ஒரு பக்கம். இது முன்புறத்துல 1, 2, 3 அப்படின்னு 3 பக்கங்கள் இருக்கு. அடியில 4வது பக்கம் இருக்கு. பின்பக்கம் 5வது மற்றும் 6வது பக்கங்கள் இருக்கு. அப்படின்னா ஒரு கனசதுரத்துக்கு 6 பக்கங்கள் இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு இல்லையா? சரி, இப்போ x அலகு நீளமுள்ள கணத்தோட மொத்த பரப்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதோட ஒரு பக்க நீளம் x, இந்த பக்கத்தோட நீளமும் x, இதுவும் x தான். அப்படின்னா 6 பக்கங்களோட பரப்பும் சேர்த்து 6x அடுக்கு 2. இதை நாம ஒரு கோவையா கூட கருதிக்கலாம். கனசதுரத்தோட ஒவ்வொரு பக்கத்தோட பரப்பும் அதோட பக்கம் பெருக்கல் பக்கம், அதாவது x பெருக்கல் x, அப்போ x அடுக்கு 2ன்னு ஆயிடும். இதுல 6 பக்கங்கள் இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அப்படின்னா இதோட மொத்த பரப்பு 6 பெருக்கல் x அடுக்கு 2. அதனால தான் இத 6x அடுக்கு 2ன்னு சொல்றோம். இப்போ கேள்விக்கு வரலாம். ஜோலின் அப்படிங்கிற பொண்ணுகிட்ட 2 கனசதுர வடிவ பாத்திரங்கள் இருக்கு. அவ அதுக்கு வண்ணம் தீட்ட நினைக்கிறா. ஒரு கனசதுரத்தோட பக்க அளவுகள் 2 அலகுகள். நான் இப்போ ஒரு கனசதுரத்தை வரைகிறேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் இத நேர்த்தியா வரையத்தான் முயற்சி பண்றேன். இதோ இதுதான் ஒரு கனசதுரம். இதோட பக்க அளவு 2 அலகுகள்னு கொடுத்திருக்காங்க. 2 2 2 இல்லையா? இது இன்னொரு கனசதுரம். இதோட பக்க அளவு 1.5 அலகுகள். அப்படின்னா இது முதலாவதை விட கொஞ்சம் சின்னதா தான் இருக்கும் இல்லையா? இதோட பக்க அளவுகள் 1.5 அலகுகள்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதோட பரப்பு 1.5 பெருக்கல் 1.5ன்னு ஆயிடும். சரி, இப்போ கேள்விக்கு வரலாம். ஜோலின் வண்ணம் பூச வேண்டிய பரப்பளவை எப்படி கண்டுபிடிக்கிறது? யாராவது இதுக்கு விட சொல்ல முடியுமா? ரொம்ப சரியான விடை. இந்த 2 கனசதுரங்களோட மொத்த பரப்பளவு தான் ஜோலின் வண்ணம் தீட்ட வேண்டிய பரப்பளவு. இப்போ x அலகு பக்க அளவுடைய ஒரு கனசதுரத்தோட பரப்பு 6x அடுக்கு 2 அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும்.
அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கனசதுரத்தோட மொத்த பரப்பு 6 இல்லையா? இதுக்கு வண்ணம் பூச வேண்டிய பரப்பளவு 6x. இங்க x அப்படிங்கிறது கனசதுரத்தோட பக்க அளவுகள். மேலும் ஒரு கனசதுரத்தோட எல்லா பக்க அளவுகளும் சமம். அதாவது அதோட நீளம், அகலம், உயரம் அப்படின்னு மூணுமே சம அளவுடையதுதான். அப்படின்னா இந்த கனசதுரத்தோட மொத்த பரப்பானது 6 பெருக்கல் 2 அடுக்கு 2. அதை நான் எழுதிக்கிறேன். மேலும் இந்த கனசதுரத்தோட பரப்பளவானது 6 பெருக்கல் 1.5 அதன் அடுக்கு 2. இப்போ ஜோலின் வண்ணம் பூச வேண்டிய பரப்பானது இந்த ரெண்டு கனசதுரங்களோட மொத்த பரப்புகளோட கூடுதலுக்கு சமம். அப்படின்னா நாம இப்போ இந்த ரெண்டு பரப்பளவுகளையும் கூட்ட போறோம். நான் இங்க கூட்டல் குறிய போட்டுக்கிறேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் கூட்டும்போது முதல் கனசதுரத்தோட பரப்பு 6 பெருக்கல் 4 இல்லையா? அப்போ 6 பெருக்கல் 4 சமம் 24. இப்போ ரெண்டாவது கனசதுரத்தை எடுத்துக்குவோம். இது முதலாவது கனசதுரத்தை விட அளவுல கொஞ்சம் சின்னதுதான். இப்போ இதோட பரப்பை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதாவது 1.5 பெருக்கல் 1.5 இல்லையா? அப்போ 2.25ன்னு விட கிடைக்கும். மேலும் 6 பெருக்கல் 2.25 என்ன? சரி, இப்போ நாம இதை பெருக்கி இதோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். 2.25 பெருக்கல் 6. இப்போ 6 பெருக்கல் 5ங்கிறது 30. 30க்கு பூஜ்ஜியத்தை கீழே போட்டுட்டு 3 மேலே கொண்டு போறோம். அதே மாதிரி 6 பெருக்கல் 2 அப்படிங்கிறது 12. 12ஓட ஒரு 3 சேர்த்தா 15. இங்க 5 போட்டுட்டு 1 மேலே கொண்டு போறோம். மறுபடியும் 6 பெருக்கல் 2 அப்படிங்கிறது 12. 12ஓட ஒரு 1 சேர்த்தா 13. வழக்கம் போல தசம புள்ளிய 2 புள்ளிகள் தள்ளி வச்சுக்க போறோம். அப்போ நம்மோட விட 13.50. இங்க 24 கூட்டல் 13.5. 24 கூட்டல் 13.5ஓட விட 37.5. அப்படின்னா ஜோலின் வண்ணம் தீட்ட வேண்டிய மொத்த பரப்பு 37.5 தான். இப்போ நாம கண்டுபிடிச்ச இந்த பரப்புக்கு அலகு தரப்படவே இல்லை. மொத்த பரப்போட அலக கனசதுரத்தோட பக்க அளவை குறிக்கக்கூடிய அலகோட சதுர அலகுகளா குறிக்கணும்.